அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிஆர்பி எக்ஸாம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்விற்கான முக்கிய வினாவிடைகளை பார்க்கலாம். விழலுக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் யாது? விடை பயனற்ற செயல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல். மடை திறந்த வெள்ளம் போல. விடை தடையின்றி மிகுதியாய். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. விடை செயப்பாட்டு வினை வாக்கியம். பாண்டியர்களின் கப்பற்படை தளம். விடை கொற்கை. தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. விடை பண்புத்தொகை. அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இடுகுறி பொது பெயர் வந்து காடு, இடுகுறி சிறப்பு பெயர் பனை, காரண பொது பெயர் பறவை, காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. விடை உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு, அதுதான் வந்து பண்பு பெயர் இடம்பெற்ற தொடர். சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக. கடலலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. விடை இன்று கடலலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. சென்றான் வேர்ச்சொல் தருக. விடை செல். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. விடை இகழ். மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? விடை மேலே. நா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. விடை நாவு. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அரை, அரைன்னா பாதி, அரை அப்படின்னா அரைதல். அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் எது? விடை போகி. பொருந்தா வினை மரபை கண்டறிக. விடை முறுக்கு உண்டார். அதில் வந்து அதுதான் பொருந்தா வினை மரபு. எதிர்ச்சொல் தருக. மேதைன்னு கொடுத்துருக்காங்க. விடை பேதை. புனையினும் புல்லென்னும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. விடை மேலான. புத்துயிரூட்டி பிரித்து எழுதுக. புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி.
சரியான மரபு தொடர் பொருள் அறிக. ஆகாய தாமரை. விடை இல்லாத ஒன்று. எண்ணித் துணிக கருமம். இதில் கருமம் என்பதன் பொருள் யாது? விடை செயல். சைவ சமய குரவர்கள் எண்ணிக்கை. விடை நான்கு. சரியான கூற்றை தேர்வு செய்க. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி நாடு திருவாமூர். திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார். தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் அப்பர். ஆளுடைய அரசு வாசீகர் என அழைக்கப்படுபவர் நாவுக்கரசர். இதில் அனைத்துமே சரி. பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் எது? விடை பாஞ்சாலி சபதம். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் எது? விடை தச்சநல்லூர். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல்? விடை பாஞ்சாலி சபதம். காவடிச்சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர்? விடை அண்ணாமலையார். குறுந்தொகையின் அடிவரையறை? விடை நாலு டு எட்டு. தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? விடை சீத்தலை சாத்தனார். பொருத்தமான அறிஞ்சொல் பொருள் அறிக. விடை பாசவர் அப்படின்னா பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர், அதுதான் சரியானது. பாசவர்னா வெற்றிலை விற்போர். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் இடம் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை புறநானூறு. அனைவருக்கும் மிக்க நன்றி.